சீமான் சரியான ஆப்ஷனா தமிழ்நாட்டுக்கு? நாம்தமிழர் கட்சி சரியான கட்சியா? பெண்கள் எல்லோரும் சேரக்கூடிய கட்சியா நாம்தமிழர் கட்சி?
நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. வேற எந்த கட்சி சரியான கட்சின்னு சொல்றீங்க? வேற எந்த கட்சியில பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க, சம உரிமை கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? திமுக, அண்ணா திமுக
இருக்காங்களே, இருக்காங்க, அங்கேயும் இருக்காங்க
யாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க மாதேஷ், எனக்கு தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆசையா இருக்கு.
பெண்கள். அவங்களுமே மகளிர் பாசறை இருக்கு, இளம் பெண்கள் பாசறை.
நான் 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 கேக்குறது என்னன்னா, இப்போ நீங்க இப்ப எங்க கட்சியில வந்து ஒரு பத்து பேரை அடையாளப்படுத்தி சொல்ல முடியும். எல்லாரையும் நீங்க சொல்ல முடியலனாலும் ஒரு பத்து பேரை அடையாளப்படுத்தி சொல்லுங்க. பதிமூன்று ஆண்டு காலம் தான் ஆகுது ஆட்சி அதிகாரத்துக்கு வராத ஒரு கட்சி நாம்தமிழர். ஒரு பத்து பேரை, ஒரு இருபது பேரை வளர்த்து விட்டுருக்குப்பா, இந்த பெண்கள்லாம் அடையாளமா தெரியும், அப்படி ஒரு பத்து பேர் சொல்லுங்களேன் திமுக, எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு.
கனிமொழி அதுக்காக தான் வேலை செய்யறாங்க.
ஒண்ணு, கனிமொழி யாருன்னு சொல்லுங்க.
ஏன் அவங்க யாரா இருந்தா மக்கள் ஓட்டு போடும்போது அவங்களே.
யாராக இருந்தாலும் அங்க இந்த நிலைமை கனிமொழி இடத்துக்கு ஒரு சாதாரண ஒரு மனுஷன் வந்துட முடியுமா?